ஆனா எஸ்ஐஆர் கூட்டம் நேத்து அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. அதுல கலந்து கொண்டவர்கள்லாம் வீரர்கள், அதுல கலந்து கொள்ளாதவர்கள்லாம் கோழைகள் அப்படின்னு பார் எஸ் ஆர் ஆர் எஸ்
இல்லை, இப்போ அவங்க அழைப்பு கொடுத்ததுலே பார்த்துட்டிங்கன்னா அறுபது கட்சிக்கு அழைப்புதல் கொடுத்துருக்குறாங்க. அதில் இருபது கட்சி புறக்கணிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த வாக்காளருடைய சிறப்பு தீவிர திருத்தத்தை பற்றி பல விளக்கங்கள் வந்து நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டு, அண்டை மாநிலங்களில் கொடுக்கப்பட்டு, இப்போது பல மாநிலங்களில் மேற்கொள்ள இருக்கிறாங்க. இப்போ இது திருத்தங்கள் மேற்கொண்டதற்கு பிறகுதான் அதில் இருக்கிற நிறை குறைகள் வந்து தெரியும். இப்போ ஒரு திருத்தம் செய்வதற்கே ஏன் அரசு அஞ்சுகிறது? ஏனென்றால் இப்போது இருக்கக்கூடிய அரசு ஸ்டாலின் அரசு என்பதை அவர் மறந்துவிட்டு பேசுகிறாரா என்பது தெரியவில்லை. தேர்தல் ஆணையம் டெல்லியில இருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அர்ச்சனா பட்நாயக் ஐஏஎஸ் அவர்கள் இன்றைக்கு உத்தரவு பிறப்பித்தாலும் கூட மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் தான் இதை வந்து செயல்படுத்த போறாங்க. அப்போ முதலமைச்சர் தாராளமா கேட்கலாம், இதுல என்ன குறை இருக்கு, தவறு இருக்குன்னு கேட்கலாம். அவங்க விளக்கம் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டில் அவங்க சென்றாலும் கூட மாநில அரசுக்கு கட்டுப்பட்டவங்க தான். ஆகவே இந்த அச்சம் என்பது இன்றைக்கு தேவையில்லாத ஒரு நிலைமை.
இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம் இந்த திருத்தம் இருக்கலாமே, ஏன் இந்த அவசரம் அப்படின்னு கேக்குறாரு.
முதல் நாள் வரைக்கும் திருத்தலாம் தலைவரே, இதுல என்ன கஷ்டம்?
இல்ல தேர்தலுக்கு அப்புறம் இந்த எஸ்ஐஆர் இருக்கலாமே.
ஐயோ, இதை பத்தி தேர்தல் ஆணையம்ல கவலைப்படணும், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு தேவை வாக்காளர் பட்டியல்ல குமாருக்கு ஓட்டு இருக்கா, ஜெகனுக்கு ஓட்டு இருக்கா, மணிக்கு ஓட்டு இருக்கா, செல்வகுமாருக்கு ஓட்டு இருக்கா, உதயகுமாருக்கு ஓட்டு இருக்கா, ராமகிருஷ்ணனுக்கு ஓட்டு இருக்கா, பாலுக்கு ஓட்டு இருக்கா? தலைவர் இங்க இருக்காரு, நான் சொன்னா விளம்பரப்படுத்தி விட்டுருவீங்க. அதனால யாருக்கு ஓட்டு இருக்கு, யாருக்கு ஓட்டு இல்லை, இதை நீங்க பார்த்து தானே சொல்ல முடியும். நீங்க இறுதி பட்டியல் வந்து எப்போ கொடுக்குறாங்க? ஜனவரி பிப்ரவரியில கொடுக்குறாங்க. அப்போ நீங்க முறையிடலாமே. ஒரு தேர்தல் பணி வந்து ஒரு தேர்தல் ஆணையம் ஒரு தேர்தல் பணியவே செய்யக்கூடாதுன்னு சொல்றது எந்த ஜனநாயகத்துல, எந்த சுதந்திர நாட்டுல இது என்ன ஒரு ஒரு அட்ராசிட்டியா இருக்கு?